அட பாவி மனுஷா, இயற்கையெல்லாம் அழிய போகுது.
என்னென்ன சொல்றீங்க?
அதத்தான் பாட்டுல சொல்ல போறேன், கவனமா கேளு. இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலந்தான், இன்னும் கொஞ்ச காலந்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலந்தான், இன்னும் கொஞ்ச காலந்தான்.
இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான்.
மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு பாரு. மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவ பாரு, அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. அதன் பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு.
பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு.
தக்காளி விதை இருக்கா?
இருக்குங்க.
சரி, என்ன விலையா இருக்கு?
600 ரூபா.
என்ன சொல்றீங்க?
600 600.
என்னையா தங்கத்து வாழை சொல்லிக்கிறீங்க?
இது ஹைபிரிட் விதை.
குத்தா காய்க்கும், மூட முடியா அல்ல அள்ளிட்டு போலாம்.
இப்போ 100 வாரத்துக்கு உங்ககிட்ட வர தேவையில்லை, நாங்களா விதைய போட்டுக்கலாம்ல.
அதெல்லாம் முடியாது, வந்துதான் ஆகணும். ஏன்னா இதுல விதையே இருக்காது.
அது எப்படி விதையிறாம இருக்கு? மரம் இருந்ததா?
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது, பழத்துல விதை இருக்காது.
விதை இல்லாமல் எப்போ இருக்கு? இச்சி மரம், வேப்ப மரம், புளிய மரத்துக்கு விதை இருக்குது, தக்காளிக்கு விதை இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு வெளியே போனால் அது விதை முளைக்குதே, அதுக்கு முன்னாடி எப்படி விதையெல்லாம் போகும்?
என்ன தெரியல, இல்ல அவன் கொடுக்குறான், நம்ம விற்கிறோம் வியாபாரி, மக்கள் பூரா வாங்கிட்டு போகுதுல.
செடி அது வேணாம் பாந்தா. அந்த விதை கண்டுபிடிச்சவனுக்கு ஆம்பளை பிறந்து விதை கொட்டை இல்லாமல் இருந்தா அப்போ தெரியும் அவனுக்கு அறிவு.
விவசாயம் விவசாயம் இல்லைன்னா நாடு என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
வட்டிக்கு காசு வாங்கி விவசாயம் செஞ்சும் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்கும்.
விவசாயத்தை கைவிட்டுட்டு பசி வந்தா பணத்தை சாப்பிட்டு படுப்பியா? இங்க பாருங்க, இன்னொரு முறை உலக போர்னு வந்தா அது நீருக்கும் சோறுக்குமா தான் இருக்கும். எந்த நாட்டுல சோறு கிடைக்குதோ அந்த நாட்டுக்கு சோறு இல்லாத நாட்டுக்காரன் கையேந்தி போவான். அவன் இருந்தா போடுவான், இல்லைன்னா பட்டினி கிடந்து சாக வேண்டியதுதான்.